கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னும் சில தினங்களில் ரமதான் நம்மை விட்டு பிரிய இருக்கின்றது. அருள்கள் நிறைந்த மாதம், நரக விடுதலையை ஒவ்வொரு இரவும் தரும் மாதம், சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு நரகத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும் மாதம், பாவ மன்னிப்பை தன்னகத்தே உரித்தான மாதம், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை சுமந்த இந்த ரமதான் நம்மை விட்டு இன்னும் சில தினங்களில் கடக்க இருக்கின்றது. இது என்னுடைய மாதம், இதற்கு நான் தான் நான் விரும்பிய முறையில் கூலியை தருவேன் என்று கூறிய அல்லாஹ் அதற்குரிய கூலியை அவன் விரும்பிய முறையில் தர இன்னும் சில தினங்களே இருக்கின்றது. இந்த நேரத்தில் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் சில கேள்விகளை கேட்க என் மனம் நாடுகிறது. இதில் உண்மை கூறுபவர்கள் யார், பொய் கூறுபவர்கள் யார் என்பதை அல்லாஹ்வே அறிந்தவன். இதோ அந்த கேள்விகள். முதல் கேள்வி, ரமதான் நம்மை விட்டு பிரியும் இந்த நேரம் நம் உள்ளம் அந்த பிரிவின் கவலையால் நிரம்பியிருக்கின்றதா? இரண்டாவது கேள்வி, இந்த ரமதான் எந்த மாற்றத்தை நம்மிடம் ஏற்படுத்த அல்லாஹுவால் கொடுக்கப்பட்டதோ அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டுதான் இந்த ரமதான் நம்மை விட்டு பிரிந்து செல்கிறதா, அல்லது மாற்றமில்லாத ஒரு வாழ்க்கை நம்மிடத்திலே தொடர்ந்திருக்கும் நிலையில் ரமதான் நம்மை விட்டு கடந்து செல்கின்றதா? மூன்றாவது கேள்வி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாரை ரமதான் வந்தடைந்தும் அவர்களின் பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறதோ அவர்கள் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். நம் பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்பட்டு விட்டதா? மன்னிக்கப்பட வேண்டுமென்றால் நாம் செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி இனிமேல் இதனை செய்யக்கூடாது என்ற உறுதியை ஏற்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி இருக்க வேண்டுமே. செய்து முடித்து விட்டோமா? இந்த கேள்விகள் நீங்கள் நிராசை அடைய வேண்டும் என்பதற்காக இவற்றை கேட்கவில்லை. ஒன்றை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த கேள்விகளை எனக்கும் உங்களுக்கும் முன்வைக்கின்றேன். இந்த மார்க்கத்தில் எந்த ஒரு செயலின் கூலியும் அதன் இறுதியை கொண்டுதான் தீர்ப்பளிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு செயலும் அதன் முடிவை கொண்டுதான் என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் சொர்க்கவாதிகளுடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பார். இறுதியில் சொர்க்கத்திற்கும் அவருக்கும் இடையில் ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். அதற்குள் அவருடைய விதி முந்திக் கொள்ளும். அவர் நரகவாதிகளின் செயலை செய்வார், அதன் காரணமாக நரகம் புகுவார் என்று.
மேலும் சொன்னார்கள், ஒரு மனிதன் நரகவாதிகளின் செயலை செய்து கொண்டே இருப்பான். இறுதியில் நரகத்திற்கும் அவருக்கும் இடையில் ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். அதற்குள் அவருடைய விதி முந்திக் கொள்ளும். அதன் காரணமாக சொர்க்கவாதிகளின் அமலை செய்வார், சொர்க்கம் புகுவார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆதலால் கடந்த ரமதானின் நாட்கள் எப்படி நம்மை விட்டு கழிந்திருந்தாலும் அதனை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட்டு மீதி இருக்கும் இந்த அருள் பொருந்திய ரமதானின் நேரங்களையும் நாட்களையும் முறைப்படி கழிக்க முடிவு செய்வோம். இதன் முடிவை அழகாக்குவோம். நாம் எடுக்கும் இந்த முயற்சி ரமதானில் நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பாகவும் முழு நன்மைகளை பெற்றுத்தரும் செயலாகவும் அமையும் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதர சகோதரிகளே, ரமதான் முடிவதற்குள் சில அடிப்படைகளை மனதில் பதிய வைப்போம். முதல் அடிப்படை, இன்னும் ரமதான் நம்மை விட்டு கடக்கவில்லை. இன்னும் சில நாட்கள், ஏன் சில நிமிடங்கள் கூட இருக்கலாம். ஆனால் இருக்கும் நேரங்களும் நாட்களும் பொக்கிஷமானவை. இந்த மாதத்தின் ஒவ்வொரு நொடியும் மற்ற மாதங்கள் முழுவதும் தேடினாலும் பெற முடியாது. இப்பொழுது கூட இந்த மாதத்தின் நன்மைகளை அடையலாம். இந்த கடைசி இரவு கூட, ரமதானுடைய கடைசி இரவு கூட நமக்கு நரக விடுதலையை தரக்கூடிய இரவாக அமையலாம். நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். இறைவன் அதன் கூலியை கொடுத்து முடிப்பதற்கு முன்னால் அவனை நோக்கி திரும்பி விடுங்கள். கடலளவு பாவங்களின் சுமைகளை நீங்கள் வைத்திருந்தாலும் உங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்ற நம்பிக்கையில் உங்களை அவனிடத்திலே இப்பொழுதே ஒப்படைத்து விடுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இந்த ரமதானை அல்லாஹ் நமக்கு கொடுத்ததே நம் மீது அருள் செய்து நம்முடைய பாவங்களை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹ் இதனை நமக்கு கொடுத்ததற்கு அல்லாஹுவை நாம் புகழ்ந்து அவனிடத்திலே மன்னிப்பை பெறுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே, அல்லாஹ்வின் அருளை பற்றி ஒருபோதும் நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். நீங்கள் பாவத்திலிருந்து விலகி மனம் வருந்தி மன்னிப்பை கோரினால் உங்கள் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஏனென்றால் அவன்தான் மிக்க மன்னிப்பவன், கிருபையுடையவன். அல்லாஹ்வின் இந்த அழைப்பை கவனியுங்கள். அல்லாஹ் என் அடியார்களாகிய நோன்பாளிகளே என்று அழைக்கவில்லை. அல்லாஹ் என் அடியார்களாகிய தொழுகையாளிகளே என்று அழைக்கவில்லை. அல்லாஹ் அழைப்பது வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே என்றுதான். நீங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்வின் அருளை பற்றி ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வின் அருளை குறித்து நிராசையடைந்து விடாதீர்கள். நிராகரிக்கும் மக்கள்தான் அவனுடைய அருளை குறித்து நிராசையடைவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் முதல் வானத்திற்கு இறங்குகிறான். அவன் கூறுகிறான், நான் தான் அரசன், யாரேனும் பாவ மன்னிப்பை தேடினால் அவரை நான் மன்னிக்கிறேன் என்று. ரமதான் முடிந்து விடலாம் கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனால் அல்லாஹ்வின் அருளுக்கு முடிவில்லை. நம் உயிர் பிரியும் வரை அவனிடத்தில் பாவ மன்னிப்பின் வாசல் திறந்தே இருக்கிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லமையும் மாண்பு மிக்க அல்லாஹ் கூறுகிறான், என்னை குறித்து என் அடியான் எப்படி நினைக்கின்றானோ அப்படியே நான் அவனிடம் நடந்து கொள்வேன். அவன் என்னை நினைவு கூறும்போது அவனுடன் நான் இருப்பேன். அவன் தனது உள்ளத்தில் என்னை நினைவு கூர்ந்தால் நான் எனது உள்ளத்தில் அவனை நினைவு கூறுவேன். என்னை ஒரு சபையில் அவன் நினைவு கூர்ந்தால் அவன் நினைவு கூறக்கூடிய சபையை விட அழகிய சபையில் நான் அவனை நினைவு கூறுவேன். அவன் என்னை ஒரு சாணளவு நெருங்கினால் நான் முழமளவு நெருங்குவேன். அவன் முழமளவு நெருங்கினால் இரண்டு கைகளின் நீட்டளவு நான் நெருங்குவேன். என்னை நோக்கி அவன் நடந்து வந்தால் நான் ஓடிச் செல்வேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பகலில் பாவம் செய்தவர் பாவ மன்னிப்பை செய்து மீள்வதற்காக இரவில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை விரிக்கிறான். இரவில் பாவம் செய்தவர் பாவ மன்னிப்பை செய்து மீள்வதற்காக பகலில் இறைவன் தன்னுடைய கரத்தை விரிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் பாவம் செய்து தன்னிடத்திலே திரும்பி வரும் பொழுது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறான். எப்படி என்றால், ஒரு பொட்டல் பூமியில் தனது வாகனத்தில் ஒருவர் பயணம் செய்கிறார். திடீரென்று அவருடைய வாகனம் காணாமல் போய்விடுகிறது. அதில்தான் அவருடைய உணவும் பானமும் இருக்கின்றது. இனிமேல் அந்த வாகனம் கிடைக்கப் போவதில்லை என்று நம்பிக்கை இழந்து விடுகிறார். பிறகு ஒரு மரத்தருகே வந்து அந்த நிழலில் ஓய்வெடுக்கிறார். தனது வாகனம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையே அவருக்கு இல்லை. இந்த நிலையில் திடீரென்று அவருடைய வாகனம் அவருக்கு முன்னால் இருக்கின்றது. உடனடியாக அதன் கடிவாளத்தை கையில் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சி பெருக்கோடு கூறுகிறார், யா அல்லாஹ், நீதான் என் அடிமை, நான் தான் உன் எஜமானன் என்று. அவர் அடைந்த எல்லையற்ற மகிழ்ச்சியால், உயிர் போய் கிடைத்த அந்த மகிழ்ச்சியால் அவர் வார்த்தை தடுமாறி விடுகிறது. அதுபோல்தான் எப்படி இந்த அடியான் தொலைத்த வாகனம், தொலைத்த உணவு கிடைத்த போது தன் உயிரே திரும்பி வந்ததை போன்று மகிழ்ச்சி அடைந்து அந்த மகிழ்ச்சியில் என்ன வார்த்தை பேசுகிறோம் என்று கூட தெரியாமல் தவறுதலாக வார்த்தையை வெளிப்படுத்துகிறாரோ, இந்த அடியான் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவம் செய்த அடியான் தன்னை நோக்கி திரும்பி வரும்போது மகிழ்ச்சி அடைகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ரமதானின் இறுதி நாட்களை நெருங்கக்கூடிய நாம் நம்மிடத்திலே இந்த ரமதானில் நன்மைகள் இருந்தால் அல்லாஹ்வை புகழ்வோம். பாவங்கள் இருந்தால் எதுவாயினும், அது எதுவாக இருந்தாலும், எவ்வளவு எண்ணிக்கையுடையதாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே மனமுருகி மன்னிப்பை தேடுவோம். அல்லாஹ் எம்முடைய பாவங்களை நிச்சயமாக மன்னிப்பான். இரண்டாவது அடிப்படை, ரமதானில் செய்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமா என்ற பயம் உள்ளத்திலே இருக்க வேண்டும். ஒரு அடியான் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயல் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஆதரவும் பயமும் அவன் உள்ளத்திலே குடிகொண்டிருக்க வேண்டும்.
ஒரு முறை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு குர்ஆனுடைய வசனம் சம்பந்தமாக கேட்கிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் தங்களுக்கு இயன்ற வரையில் தானம் கொடுப்பதுடன் அவர்களுடைய உள்ளங்கள் நிச்சயமாக தாங்கள் இறைவனிடம் செல்வோம் என்று பயந்து கொண்டிருக்கும் என்ற வசனத்தை ஓதிவிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, தானம் செய்துவிட்டு இறைவன் மீது பயம் கொள்ளும் இவர்கள் விபச்சாரம் செய்வார்களா, மது அருந்துவார்களா, திருட்டு போன்ற காரியங்களில் ஈடுபடுவார்களா, அதனால்தான் அந்த பயமா என்று பொருள்பட கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி அல்ல சித்தீக்கின் மகளே, அவர் தொழுவார், நோன்பை கடைபிடிப்பார், தானம் செய்வார். அதே நேரத்தில் இந்த செயல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று பயம் கொள்வார் என்று சொன்னார்கள். அறிஞர்களில் ஒருவர் கூறுகிறார், கொஞ்சம் கவனியுங்கள், கடுகளவு நான் செய்த அமல்களை அல்லாஹ் இப்போது அங்கீகரித்தான் என்ற செயலை நான் அறிந்தால் இப்போதே நான் மரணத்திற்கு ஆதரவு வைக்கிறேன் என்று அவர் கூறுகிறார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய செயல்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றதா? நாம் வைத்த நோன்புகள், நாம் ஓதிய குர்ஆன், நாம் நின்று வணங்கிய தராவீஹ், இது போன்ற வணக்க வழிபாடுகளை நாம் செய்து முடித்து விட்டோம். அல்லாஹ் அதை அங்கீகரித்தானா? அல்லாஹ் அதை அங்கீகரிக்கவில்லை என்றால் யாரிடத்திலே சென்று கூலியை பெற முடியும்? ஒரு நம்பிக்கை கொண்டவர் இந்த பயத்தோடு ரமதானை கடந்து செல்வார். மூன்றாவது அடிப்படை, நாம் செய்த அமல்களின் கூலிகள் கொடுக்கப்படுவதற்கு முன்னால் இந்த ரமதானில் எதை நோக்கமாக கொண்டு அமல் செய்தோம் என்பதை சீர்படுத்திக் கொள்வோம். இரண்டு மனிதர்கள் இந்த உலகத்திலே உண்டு. ஒரு வகை மனிதர்கள் நன்மைகளுக்காக மட்டும் அமல்களை செய்பவர்கள். அவர்கள் ரமதானில் தொழுதது, இரவு வணக்கத்தில் ஈடுபட்டது, குர்ஆனை ஓதியது எல்லாம் நன்மைகளுக்காக மட்டும்தான். அவர்கள் எதனை நோக்கமாக கொண்டு அமல் செய்தார்களோ அதன் கூலியை நிச்சயமாக அடைந்து கொள்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நிச்சயமாக ஒரு அடியான் மறுமையில் முதல் முதலில் தொழுகையை பற்றி தான் விசாரிக்கப்படுவான். அவன் தொழுகை நிறைவானதாக காணப்பட்டால் அவனது தொழுகை நிறைவானது என்று எழுதப்படும். அவனுடைய தொழுகையில் குறை இருந்தால் அல்லாஹ் மலக்குகளை நோக்கி, எனது அடியானுக்கு உபரியான வணக்கங்கள் இருக்கின்றதா என்று பாருங்கள் என்பான். அப்படி இருந்தால் கடமையான தொழுகையில் இருக்கக்கூடிய குறையை அதனை வைத்து நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுவான். பின்னால் ஜக்காத்தை பாருங்கள், மற்ற வணக்கங்களையும் இது போன்றே கணக்கின் அடிப்படையில் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். இந்த மனிதர்கள் நன்மைகளுக்காக அமல் செய்வார்கள், அதன் நன்மையை அல்லாஹ்விடத்திலே அடைந்து கொள்வார்கள். இரண்டாவது வகை மனிதர்கள், இவர்கள் அமல் செய்வதின் பலனாக நன்மைகளை அல்லாஹ்விடம் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் நன்மைகள் மட்டும் இவர்களின் நோக்கமல்ல. இவர்களின் நோக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹுவே. ஆம், அவர்களுக்கு அல்லாஹ்தான் நோக்கம். அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைய வேண்டும் இந்த செயலின் காரணமாக.
அல்லாஹ் என்னை நேசிக்க வேண்டும் இந்த செயலின் காரணமாக என்பதுதான் அவர்களுடைய வாழ்வின் நோக்கமாக இருக்கும். இவர்களை பற்றிதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுவதாக, யார் என் நேசனை பகைக்கிறானோ அவனோடு நான் போரை தொடுக்கிறேன். நான் என் அடியான் மீது கடமையாக்கி இருக்கும் வணக்கத்தின் மூலமாகவே என் அடியான் எனக்கு நெருக்கமாகின்றான். அதுவே எனக்கு விருப்பத்திற்குரியதாக மாறுகிறது. எனது அடியான் உபரியான வணக்கங்கள் மூலம் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். அதன் பயனாக, அதன் பலனாக நான் அவனை நேசிக்கிறேன். நான் அவனை நேசிக்கும் போது அவன் செவியுறுகின்ற செவியாகவும், அவன் பார்க்கின்ற பார்வையாகவும், அவன் நடக்கின்ற காலாகவும் நான் மாறிவிடுகின்றேன். அவன் என்னிடம் கேட்டால் அவனுக்கு நான் கொடுக்கின்றேன். என்னிடம் பாதுகாப்பை தேடினால் அவனுக்கு நான் பாதுகாப்பை அளிக்கின்றேன். மேலும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், கொஞ்சம் கவனியுங்கள், அல்லாஹ் ஒருவர் மீது அன்பு கொண்டால் அவருக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய கிருபையை பாருங்கள். அல்லாஹ் கூறுகிறான், எந்த ஒரு முஃமினுடைய உயிரை கைப்பற்றும் போது அடையும் தடுமாற்றம் போன்று நான் செய்கின்ற வேறு எந்த காரியத்திலும் நான் தடுமாற்றம் அடைவதில்லை. ஏனெனில் என் அடியான் மரணத்தை வெறுக்கிறான். நான் அவனுக்கு வேதனை அளிப்பதை, அந்த மரண நேரத்தில் அவன் அடையக்கூடிய வேதனையை நான் அவனுக்கு கொடுப்பதை வெறுக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆம், இவர்களின் நோக்கம் அல்லாஹ். இவர்கள் ரமதானில் தொழுதது, ரமதானில் குர்ஆனை ஓதியது, ரமதானில் இரவு வணக்கத்திலே ஈடுபட்டது, ரமதானில் சதக்கா செய்தது, இவையெல்லாம் அல்லாஹுடைய இந்த அன்பிற்காகத்தான். அல்லாஹ் என்னை நேசிக்க வேண்டும், அல்லாஹ் என்னை விரும்ப வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கும். அதனை அவர்கள் அடைந்து கொள்வார்கள். நீங்கள் எதற்காக அமல் செய்தீர்கள்? நன்மைகளுக்காக மட்டுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக, அல்லாஹ்வுடைய அன்பிற்காகவா? இறுதியாக ஒரு அடிப்படையை கூறுகிறேன், மனதில் பதிய வையுங்கள், அதை செயல்படுத்துங்கள். மனிதர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடுங்கள். நம்மிலே எத்துணை பேர் வெறுப்போடும் பகைமையோடும் குரோத உணர்வோடும் பழி தீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் இந்த உலகத்திலே சக மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் செய்த பாவங்களை மன்னிக்காமல் நம்முடைய பெருமை நம்மை தடுக்கிறது. ஆனால் நாம் அல்லாஹ்விடத்திலே பாவம் செய்தால் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்ற விருப்பம் நம்முடைய எல்லோர்களுடைய உள்ளத்திலும் இருக்கிறது. சக மனிதர்கள் பாவம் செய்தால் நான் ஏன் அவனை மன்னிக்க வேண்டும் என்ற பெருமை நம்மிலே பலருக்கு இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள், நீங்கள் மன்னியுங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை மன்னித்து விடுவான் என்று. மேலும் சொன்னார்கள், பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ள அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். மேலும் அல்லாஹ் கேட்கிறான், நான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள், ஆனால் பிற மனிதர்கள் செய்த பாவங்களை நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா என்று பொருள்பட அல்லாஹ் கேட்கிறான்.
கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்கள் மீதுள்ள வெறுப்போடும் பகைமையோடும் குரோத உணர்வோடும் இந்த உலகத்திலிருந்து நாம் எதை எடுத்துச் செல்லப் போகிறோம்? அதனால் மனிதர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடுங்கள். யாருக்காவது நீங்கள் பாவம் செய்திருந்தால், யாருடைய உள்ளத்தையாவது காயப்படுத்தி இருந்தால் அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள். அவர்கள் உங்களை மன்னித்தால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் மன்னிப்பான். மனிதர்களிடத்தில் இரக்க குணத்தோடு நடந்து கொள்ளுங்கள். இந்த அடிப்படைகளோடு இந்த ரமதானை நாம் கழித்தால், ரமதான் நம்மை விட்டு கடந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரமதானாக அல்லாஹ் ஆக்குவான். இறுதியாக சில வார்த்தைகளை கூறி இந்த அறிவுரையை உங்களுக்கும் எனக்கும் சமர்ப்பிக்கின்றேன். பெருநாள் என்பது ரமதான் மாதத்தை கடந்து புதிய ஆடைகளை அணிந்து கொண்டாடுவது மட்டுமல்ல. ஒரு இறை நம்பிக்கை கொண்டவருக்கு பெருநாள் என்பது அல்லாவின் மன்னிப்பை பெறும் நாளே. இதை உணர்ந்து பின்வரும் அரபிய வார்த்தைகளை கொஞ்சம் ஒரு முறை அல்லாஹ்விடத்தில் கூறி பாருங்கள். என் இறைவா, பாவங்களை விட்டு விலகிய புதிய நிலையில் உன்னிடம் திரும்பி வருகின்றேன். உன்னிடம் நான் எவ்வாறு திரும்பி வர வேண்டுமென்று என் இறைவனாகிய நீ விரும்புகின்றாயோ அவ்வாறே. மேலும் என் பாவ மன்னிப்பை நீ ஏற்றுக்கொள்வாய் என்றும் அதன் காரணமாக சொர்க்கத்தையும் உன்னை சந்திக்கும் வாய்ப்பையும் எனக்கு தருவாய் என்றும் நான் ஆதரவு கொள்கின்றேன். என் இறைவா, உனக்கு நான் பாவம் செய்கிறேன், நீயோ எனக்கு தவணை அளிக்கின்றாய். நான் அந்த பாவங்களில் பிடிவாதமாக இருந்த போதிலும் நீயோ அதை மறைக்கின்றாய். என் இறைவா, நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், நீ அன்பு காட்டக்கூடியவன். எல்லா படைப்புகள் மீதும் மேலும் எல்லா அடியார்கள் மீதும் நீ கருணை உள்ளவனாக இருக்கின்றாய். என் இறைவா, அழுத நிலையில் உன்னை நோக்கி வருகின்றேன். மனம் வருந்திய நிலையில் என் கண்ணீர் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நீதான் உன் வசனத்தில் உன் அருளில் நம்பிக்கை இழக்காதீர் என்று கூறியிருக்கின்றாய். மேலும் நீ என்னை மன்னிக்கும் நாளே நான் மகிழ்ச்சி அடையும் நாளாகும். என் இறைவா, என் கடந்த கால எல்லா பாவங்களையும் விட்டு விலகி விடுகின்றேன். உன் பொருத்தத்தை மேலும் உன் சொர்க்கத்தை நாடி உன்னை நோக்கி வந்து விடுகின்றேன். உன்னை நேசிக்கின்றேன் என் இறைவா, இதுதான் எனது ஆதரவே. அல்லாஹ்விடத்திலே இந்த வார்த்தைகளை கூறி மன்னிப்பை தேடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பானாக. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்வரும் பிரார்த்தனைகளை கூறி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுமாறு எமக்கு ஏவினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், நீயே என் எஜமானன், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. நீதான் என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பை தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக.
உன்னை தவிர யாரும் என்னுடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. என் இறைவா, என் தவறையும் என் அறியாமையையும் எனது காரியங்கள் அனைத்தையும் நான் வரம்பு மீறியதையும் என்னிடம் இருந்து ஏற்பட்டதாக நீ அறிந்த அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. இறைவா, எனது தவறுகளையும் வேண்டுமென்றே செய்ததையும் அறியாமல் செய்ததையும் விளையாட்டாக செய்ததையும் மன்னிப்பாயாக. இறைவா, நான் முந்தி செய்ததையும் பிந்தி செய்ததையும் ரகசியமாக செய்ததையும் வெளிப்படையாக செய்ததையும் மன்னிப்பாயாக. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், நீயே அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உள்ளவன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தகுஃபிருல்லாஹ லீ வலக்கும்.